ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை பொறுத்தவரை, அதாவது என் கருத்துப்படி, இன் my opinion அப்படின்னு ஒரு வார்த்தையை வச்சு சென்டென்ஸ் அமைப்போம். என்னை பொறுத்தவரை அவன் நல்லவன். மேரே ஹிசாப் சே வக் அச்சா ஆத்மி ஹை. ஆத்மினா மனிதன், வியக்தினா நபர், நல்ல நபர். In my opinion he is good man or person. என்னை பொறுத்தவரை அவள் நல்லவள், நல்ல பெண். மேரே ஹிசாப் சே வக் அச்சி ஔரத் high. In my opinion she is good woman. என்னை பொறுத்தவரை அவன் நல்ல சிறுவன். மேரே ஹிசாப் சே வக் அச்சா லட்கா high. In my opinion he is good boy. அதே நல்ல சிறுமி அப்படின்னா அச்சி லடுக்கி ஹை, குட் கேர்ள். என்னை பொறுத்தவரை அவர் நல்லவர். மேரே ஹிசாப் சே வக் அச்சே ஆத்மி ஹைங். நீங்கள் நல்லவர் அப்படின்னா வக்குக்கு பதிலாக ஆப் போட்டுறணும். என்னை பொறுத்தவரை அவர்கள் நல்லவர், நல்ல குழந்தைகள். மேரே ஹிசாப் சே வே அச்சே பச்சே ஹைங் அப்படின்னு சொல்லலாம். பச்சைக்கு பதிலாக அவுலாத் அப்படின்னு சொல்லலாம். Children. In my opinion they are good children kids. Bye.